Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பாங்காக்கில் நடைபெற்ற மகளிர் 20 ஓவர் கிரிக்கெட் ஆசிய தகுதிச் சுற்றுப் போட்டியில் ஒரு அணியைச் சேர்ந்த 10 பேரும் ரிட்டயர்டு அவுட் முறையில் அவுட் ஆகினர். அரபு அமீரக அணியினரின் இந்த நடவடிக்கை கிரிக்கெட் உலகில் மிக வினோதமாக பார்க்கப்படுகிறது. முதலில் விளையாடிய ஐக்கிய அரபு அமீரக அணி விக்கெட் இழப்பில்லாமல் 192 ரன்கள் எடுத்திருந்தது. மழை பெய்யும் சூழல் இருந்ததால் 16 ஓவர் முடிவில் அனைத்து 10 பேரும் ரிட்டயர்டு அவுட் முறையில் அவுட் ஆவதாக அறிவித்தனர். இதையடுத்து 193 ரன்கள் இலக்குடன் விளையாடிய கத்தார் அணியை 29 ரன்களில் ஆல் அவுட் ஆக்கி 163 வித்தியாசத்தில் ஐக்கிய அரபு அமீரக அணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் 2 புள்ளிகளை பெற்று புள்ளிகள் பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியது. மழையால் ஆட்டம் நிறுத்தப்பட்டதால் ஒரு புள்ளிதான் கிடைக்கும் என்பதால் ஐக்கிய அரபு அமீரக அணி இந்த நடவடிக்கையில் இறங்கியதாக கூறப்படுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.